வணக்கம் எல்லோருக்கும். இன்று நீண்ட நாளைக்கு பிறகு கவிதையை தொடங்குவோம். அதற்கு முன்பாக என்னுடைய தந்தையின் நினைவுக்காக இந்த ஒரு பதிவு. தந்தையின் நினைவிற்கு இரங்கல் பாவை விட என் உயிரோட்டமான வரிகள், வார்த்தைகள் போதுமானதாக இந்த பதிவு இருக்கிறது. அப்பா அப்பா, நான் அப்பா ஆன பிறகு தான் உன்னுடைய எல்லா கஷ்டத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எந்த சாமி புண்ணியமோ நீ எனக்கு அப்பாவாக இவ்வளோ காலம் இருந்திருக்க. ஒவ்வொரு நாளுமே கண்டிப்புடனுமே மிரட்டலோடுமே அன்பே இல்லாதவர் போல் ஒரு மூர்க்கத்தனமாக இருந்த எங்கள் அப்பா இன்றைக்கி என்னிடம் இல்லை. இப்போ நீ இருந்த காலத்தெல்லாம் நான் பிறந்தப்போ நீ எல்லாம் என்னை தூக்கியிருப்பியா, கொஞ்சிருப்பியா, முத்தம் கொடுத்துருப்பியா அப்படின்லாம் எங்கள் அம்மாக்கிட்ட நான் பேசினது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு கட்டுடல் கொண்ட ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆள் எனக்கு எதிரியாகவே இருப்பாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்திலலாம் எதிரியாகவே இருந்து எனக்கு உள்ளுக்குள்ளே மிகுந்த நட்போடும் மிகுந்த பாசத்தோடும் இருக்கின்ற ஒரு அப்பாவை இன்றைக்கி நான் இழந்துட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த சூழலில் அப்பா பட்ட உழைப்பு, பாடுபட்ட உழைப்பு, 4-5 பிள்ளைகளை பெற்று எல்லாரையும் கரை சேர்த்து விட்டு என்னை கரையேற்றி பெரிய இடத்தில் உட்கார வைத்துவிட்டு நீங்கள் இருந்து உட்கார்ந்து எங்களோடு சந்தோஷமாக இருக்கின்ற சூழலை இல்லாமல் ஆக்கிவிட்டு வெறுமையாக்கிவிட்டு போனதனால் நான் இத்தனை ஆண்டு காலம் பாடுபட்டு சம்பாதித்த இந்த சொத்துக்களெல்லாம் எனக்கு அது பெரிதாகப்படவில்லை. நீங்கள் இல்லாத ஒரு இடத்தில் நான் இருந்து மிகப்பெரிய ஒரு வேதனைக்குள் உழன்று கொண்டு இருக்கிறதை போலவே இருக்குது ஒவ்வொரு நாளுமே. என்ன செய்கிற போகிறேன்னு எனக்கும் தெரியல. ஒரே ஒரு ஆறுதல், நீங்கள் எங்கள் கூட இருந்து, அம்மா கூட இந்த வாய்ப்பு இல்லை, அப்பாவுக்கு பேர பிள்ளைகளை பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த தருணத்தில் அவங்க கூட இருந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் காலம் எங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்ற ஒரு பெரும் வருத்தத்தையும் பெரும் இழப்பையும் தாண்டி இந்த உலகத்தில் அப்பாவுடைய இடத்தை எங்களால் நிரப்ப முடியுமா, என்னால் நிரப்ப முடியுமா அப்படின்ற ஒரு வினாவுக்கெல்லாம் பெரிய ஒரு வினாக்குறியாகவே இருக்கிறது. பதில் கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். அந்த அளவுக்கு மாபெரும் ஒரு சாதனையை புரிந்த மிகப்பெரிய ஒரு வல்லமை ஆற்றலையுடைய என் தந்தை, என் அப்பா அவருடைய அந்த மகத்தான ஒரு வாழ்க்கையை எங்களால் வாழ முடியுமா? மீண்டும் அப்பாவை எங்கே போய் பார்க்கறது, எங்கே போய் கேட்கறது? அவருடைய குரலை, அவருடைய சர்வாதிகாரம் சொல்லலாம். அவர் பிடிச்ச விஷயத்தை அவரை விட வேறு யாராலும் செய்ய முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு அதிகார திமிரை நான் எங்கே போய் பார்ப்பேன்? திமிருங்கிறது அது ரவுத்திரம் பழகு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அவர் சொந்தக்காரர் அவர் தான். அப்படிப்பட்ட ஒரு மேதமை புரிந்த ஒரு அன்பான ஒரு அப்பா, முரட்டுத்தனமான ஒரு அப்பா, சிரித்து ரொம்ப நிறைய சிரித்து நான் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு அப்பாவை இன்றைக்கி எங்கள் கூட இல்லை. அவ்வளோ கஷ்டத்தெல்லாம் வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு உள்ளுக்குள்ளேயே வந்து நெருப்பை அள்ளி கொட்டுகின்ற அளவுக்கு என்னுடைய மனசு முழுக்க அந்த ஆறுதல் எங்கே தேட போகிறேன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந்தால் என்னுடைய பிள்ளைகள் தான் என் அப்பா ரூபத்தில் இருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிகிட்ருக்கேன். மிக மீண்டு எழுவது மிக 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 கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி இப்படி சூழலில் அந்த கஷ்டத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போக்குறதுக்கு என்னுடைய பிள்ளைகள், எங்கள் அப்பாவுடைய பேர பிள்ளைகள் இருவரும் என் தந்தையாகவும் என் தாயாகவும் இருந்து எங்களை அந்த துன்பத்திலிருந்து மீட்டு கொண்டு வருகின்ற ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் இல்லை என்றால் என் தந்தையை துயரத்திலிருந்து மீண்டு எழுவது ரொம்ப ரொம்ப கஷ்டமான, அது யார்கிட்டையும் சொல்லி அழ முடியாது. அப்படிப்பட்ட பெரும் வேதனையை விட்டு சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் மீண்டு எழுவதற்கான ஒரு முயற்சியில் தந்தையை வணங்கி அவருடைய பாதையில் செல்வதற்கு அவருக்கான ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்க வேண்டும். தாய் தந்தை இழந்து இருக்கின்ற எல்லா மகன்களுக்கும் மகள்களுக்கும் இது போன்ற தந்தைகள் இருந்திருப்பார். அவர்கள் நம்மோடு இருந்து நம்முடைய கவலைகளை போக்குவதற்கு ஒரு பக்க துணையாக கடவுளாக நம்மை பாதுகாத்து நம்மளை வாழ வைப்பார். எல்லா மகன்களுக்கும் தந்தைக்கான பணி நிறைகள் உண்டு. தந்தை நம்மோடு இருப்பார். நமக்கான வேலையை அவர் பின்தொடர்ந்து நமக்கு ஒரு உந்துதலாகவும் ஆணிவராகவும் உறுதியாகவும் நம்மோடு இருந்து நம்மை வாழ வைப்பார் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு தந்தையை இழந்து வாடும் எல்லா மகன்களுக்கும் மகளுக்கும் இது சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.